எங்க குலதெய்வம்.
அண்ணா, உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி தெரியுதுங்கண்ணா. நீங்க எதுக்குண்ணா காட்டுக்குள்ள மரம் வெட்டுறீங்க? ஊருக்குள்ள வேணா ஒரு மரக்கடை வச்சு தர்றேன், அதை வச்சு பொழைச்சுங்கண்ணா.
இது வரைக்கும் யாரும் கேட்கல, நானும் சொல்லல. என் பிளாஷ்பேக் சொல்றேன் கேளு. எனக்கு சந்தனமேரி சந்தனமேரின்னு காதலி இருந்தா.
ரெண்டு காதலிங்களாண்ணா?
இல்ல, ஒருத்தி தான்.
சரிங்கண்ணா.
அவ குளிக்கிறதுக்காக சந்தன சோப்பு கேட்டா. இந்த ஏரியாவுல எங்கேயும் கிடைக்கல. அந்த ஏக்கத்துல அவ செத்து போயிட்டா. அவ சாகிறதுக்கு முன்னாடி உங்களால சோப்பு தான் வாங்கி கொடுக்க முடியல, சந்தன கட்டையாவது என் பணத்தை எரிச்சிருங்கன்னா. அதை அப்படி நானும் செஞ்சேன். அதுல 4 கட்டை மிச்சமா இருந்துச்சு. அவன் 1000 2000 கேட்டா. சந்தன கட்டைக்கு இப்படி ஒரு மவுசுன்னு அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அன்னையில இருந்து அந்த பிசினஸ் ஆரம்பிச்சேன்.
அண்ணா, பிளாஷ்பேக் நல்லா தானுங்கண்ணா இருக்கு, ஆனா கவர்மெண்ட் ஒத்துக்காதுங்களா?
I don't care.
ஓ,
இந்த கட்டை வேற வரைக்கும் அந்த சந்தன கட்டையை வெட்டியே தருவேன். உன்னை பார்த்தா நல்லவனா தெரியுது, உனக்கு உயிர் பிச்சை தரேன், ஓடி போயிரு.
டேய் நாயே நில்றா.
என்ன?
துப்பாக்கி.
ஐயோ சுடாதீங்க, ஐயோ சுடாதீங்க, ஐயோ சுடாதீங்க.
டேய் நில்றா, டேய் நில்றா.